நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மும்பையை சேர்ந்த கரிஷ்மா ஷிண்டே. சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு கடுமையான உடல்நல பிரச்சனை ஏற்பட்ட போது நான் சங்கல்பம் எடுத்து அனைத்து ஹோமங்களிலும் தவறாமல் பங்கேற்று வருகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கடந்த சில ஆண்டுகளாக புகழ்பெற்ற சர்வதேச மென்பொருள் நிறுவனமான மிஷெலினில் நான் பணியாற்றி வருகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் மகத்தான அருளால் பணியில் ஏராளமான சவால்கள் இருந்த போதிலும் பல முக்கியமான செயல் திட்டங்களை வெற்றிகரமாக கையாள முடிந்தது. மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கூட நான் அமைதியாக கையாள்வதைக் கண்டு என்னை சுற்றியுள்ள அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். பணியை சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் என் சக ஊழியர்களை ஆதரிக்கவும் மேம்படுத்தவும் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்கிறேன். இவை அனைத்தும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் மட்டுமே நடந்தது. கடந்த மாதம் எனது அணியின் தலைவர் வேறொரு அணிக்கு மாற்றப்பட்டார். ஆச்சரியப்படும் வகையில் நான் அணியை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இப்போது நான் பல திட்டங்களை நிர்வகித்து வழிநடத்துகிறேன். இந்த பதவிக்கு எளிதாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பல மூத்த உறுப்பினர்கள் இருந்தபோதிலும் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டது மிகவும் ஆச்சரியமான விஷயமாகும். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் இந்த எதிர்பாராத தலைமைத்துவ வாய்ப்பு எனக்கு எளிதாக கிடைத்தது.